டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 77 அவர் பதவியேற்ற காலத்தில் நடந்த சம்பவங்கள். 1977 ஜூன் 30 அன்று தமிழக முதல்வராக பொறுப்பேற்று 1977 முதல் 78 வரை ஓராண்டுக்குள் மக்கள் வாழ்வில் நேரடியாக தாக்கம் ஏற்படுத்திய பல முக்கிய மாற்றங்களை செய்தார். அதை சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்க்கலாம். ஓராண்டு மக்கள் நல சாதனைகள் என்னவென்றால், 2 ரூபாய்க்கு ஒரு படி அரிசி. முதலில் 1 ரூபாய்க்கு ஒரு படி அரிசி என்று அண்ணாதுரை அவர்களின் காலத்தில் அறிவிக்கப்பட்ட எலெக்ஷன் சமயத்தில் அரிசி தட்டுப்பாடு இருந்தது. அன்றைக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அரிசி தான் இருந்தது. புரட்சித் தலைவர் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் களஞ்சியங்களை உண்டாக்கி அதன் மூலமாக ஒரு ஆண்டுக்கு 1 ரூபாய்க்கு 2 படி அரிசி, இந்த மாதிரி ஒரு 2 ரூபாய்க்கு ஒரு படி அரிசி என்று கொண்டு வந்தார். அண்ணாதுரையின் அறிவிப்பிலிருந்து 1 ரூபாய் அதிகம் பெற்றுக்கொண்டு அப்படி வழங்கினார்கள். அன்றைய நிலவரத்தில் தினசரி கூலியாக ஒரு படிக்காதவர்கள் ஒரு உணவகங்களிலோ அல்லது ஒரு வீட்டு வேலைகள் செய்கிறவர்களுக்கோ ஒரு நாளைக்கு 2 ரூபாய் தான் சம்பளம். ஒரு படி அரிசிக்கு ஒரு நாள் பூரா வேலை செய்ய வேண்டிய நிலைமையில் பொருளாதாரம் இருந்தது. ஏழை மக்களுக்கு ரேஷன் அரிசி 2 ரூபாய்க்கு வழங்கப்பட்டது. பசியே மிகப்பெரிய எதிரி என்ற தத்துவத்தின் முறை வடிவம் அவர்கள் எடுத்திருந்தார்கள். கிராமப்புற ஏழைகளின் வாழ்க்கை உடனடியாக மேம்பட்ட முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சியில் முக்கியமானது, ஒரு குடிசை வீடாக இருந்தாலும் சரி, கரண்ட் இல்லாதவர்களுக்கு 40 வால்ட்டு பல்பு போடக்கூடிய கரண்ட் வசதி இலவசமாக கொடுத்தார் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். காமராஜர் தொடங்கிய திட்டத்தின் மாநிலம் முழுவதும் பலப்படுத்தினார். சத்துணவு திட்டம் விரிவாக்கம் பண்ணினார். பள்ளி விலகல், பள்ளியில் வந்து சேரக்கூடிய மாணவர்கள் நிறுத்தப்படுவது தடுக்கப்பட்டிருந்தது. ஏழை குழந்தைகள் பள்ளிக்கு அதிகம் வரத் தொடங்கினார்கள். விதவைகள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் போன்றவர்களுக்கு முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் பாதுகாப்பு ஓய்வு ஊதியம் என்று ஒரு தொகை கொடுக்கப்பட்டதை அதிகரித்தார். அரசு பாதுகாப்பு என்ற நம்பிக்கை மக்களுக்கு உருவானது. அரசு மருத்துவமனைகளில் இலவச சிகிச்சையை முறைப்படி செய்தார். ஏழை மக்களுக்கு இலவச மருந்து சிகிச்சை நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்ற கொள்கையில் உறுதியாக இருந்தார்.
மருத்துவ தனியார் வசதி அல்ல, அது அடிப்படை உரிமை என்ற சூழ்நிலையை கொண்டு வந்தார். சட்டம் ஒழுங்கு சீரமைப்பு, காவல்துறை சீரமைக்கப்பட்டது. அவர் காலத்தில் ஒரே ஒரு ஐஜியாக இருந்த டிபார்ட்மெண்ட்டு போலீஸ் துறை அப்பொழுதுதான் டிஜிபி, ஏடிஜிபி என்று ஒவ்வொருவராக மாற்றி ஒவ்வொருவர்களுக்கும் ஒரு விதமான டிபார்ட்மெண்ட்டுகளை பிரித்து கொடுத்தார். அதில் ஜாயிண்ட் கமிஷனர், ஜேசி கமிஷனர், ஒவ்வொரு ஜாயிண்ட் கமிஷனருக்கு 2 ஏசி அடங்கல் உள்ள ஜூரி செக்ஷன், ஒரு கமிஷனருக்கு 4 போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோல், இப்படி அன்றைய காலகட்டத்தில் சட்ட ஒழுங்கை பராமரிப்பதற்காக அதிகாரிகளை நியமிக்கக்கூடிய பக்குவமான வேலைகளை திறமையாக செய்தார்கள். மின்சாரம், நீர்ப்பாசனம் குறித்து முக்கிய முடிவுகள் எடுத்தார். கிராமப்புற பொருளாதார நிலை தொடங்கியது. இதெல்லாம் சட்டசபையில் பேசியதோடு இருந்தது. அதில் முக்கியமானது என்னவென்றால், சாதாரண குடிசைக்கு கூட ஒரு விளக்கு 40 வால்ட் பல்பு எரிய வேண்டும் என்று இலவச கரண்ட் வழங்கினார். ஏழை மக்களின் உணவு பாதுகாப்பு, கல்வி மீது நம்பிக்கை, அரசு மீது மக்கள் நெருக்கம், அரசு நமக்காக இருக்கிறது என்ற மனநிலை, இது மட்டும் இதெல்லாம் இப்படி இருக்கிறது என்ற ஒரு மனநிலையோடு மக்கள் அவர்களுக்கு வாக்களித்தார்கள். இதுவே எம்ஜிஆர் மக்கள் முதல்வராக மாற்றியது. மத்திய அரசால் இவருக்கு என்ன இடையூறு ஏற்பட்டது என்றால், அன்றைக்கு பாரதிய ஜனதா இல்லை, ஜனதா கட்சி, மொரார்ஜி தேசாயின் தலைமையில் உள்ள கட்சி தான் ஆட்சியில் இருந்தது. அது மத்திய திட்டங்களுக்கு நிதி தாமதமாக வந்து கிடைத்தது. சில உதவி திட்டங்களுக்கு போதிய உழைப்பு இல்லாமல் இருந்தது. எம்ஜிஆர் மீது பிரபல நடிகர் அரசியல் அனுபவம் இல்லை என்ற பார்வையை வைத்தார். மத்திய அரசு தமிழக அரசு முழுமையாக நம்பவில்லை. மாநில முடிவுகளில் ஆளுநர் தலையீடு இப்பொழுது இருக்கிறது போலே அப்பொழுதும் இருந்தது. காரணம், ஒரு நடிகர் முன் அனுபவம் இல்லாதவர் என்று அவரை ஏளனத்தனமாக நடத்தினார்கள். நிர்வாக ரீதியான தாமதங்கள் அதிகமாக இருந்தது. பின்பு எலெக்ஷன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மத்திய அரசாங்கத்தின் எலெக்ஷன் நடந்து அதில் 1980இல் 78க்கு பின் என்றால் குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசாக காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெற்று இந்திரா காந்தி வந்தார். எம்ஜிஆர் அரசு கலைப்பு, அது செக்ஷன் 356 பிரிவின் கீழ் மத்திய மாநில மோதல் உச்சம். முடிவாக எம்ஜிஆர் ஒரே ஆண்டில் மக்கள் மனதில் அரசு என்ற நம்பிக்கையை கொண்டு வந்தார். மத்திய அரசு இடையூறுகளை மீறி அரசியல் அல்ல மனிதநேயமே ஆட்சி என்பதை அவர் நிரூபித்தார்.
இப்பேற்பட்ட சாதனைகள். இதில் உண்மையான சாதனை என்றால் ஒரே ஒரு சாதனை தான். அந்த ஒரு சாதனை என்னவென்றால், புரட்சித் தலைவர் 40 வால்ட் பல்பு போட்டது. அதன் பிறகு ஏழைகளுக்கு 2 ரூபாய்க்கு நிச்சயமாக நியாய விலைக்கடை, அதாவது ரேஷன் கடைகளில் பொருள் கிடைக்க செய்தது. இந்த பொருள் கிடைக்க செய்ததை சரியான முறையில் விநியோகிக்கவும் செய்தது. அப்பொழுது தட்டுப்பாடற்ற ஒரு சூழ்நிலையில் மண்ணெண்ணையும் கிடைக்கும், அரிசியும் கிடைக்கும். மற்ற பொருள்கள் கிடைப்பது அரிதாக இருந்தது. மேலும் எம்ஜிஆர் அவர்களின் வரலாறு ஓராண்டில் இவ்வளவே நடந்தது. இதற்கு இடையூறாக அவர் ஒரு நிதர்சனமான ஒரு வேலையை செய்தார். நடிப்புத்துறைக்கு ஒரு பெரிய முழுக்கு போட்டு விட்டார். இது இன்றைக்கும் விஜய் அவர்களும் அதையே செய்து கொண்டிருக்கிறார். அன்றைக்கு எம்ஜி ராமச்சந்திரன் உலக சுற்று வாலிபனுள் அந்நிய செலவணியை பயன்படுத்தி எடுத்து எப்படி செய்தீர்கள், அதனால் நீங்கள் தண்டனைக்குள்ளாக போகிறீர்கள் என்று அவரை அச்சுறுத்தி கட்சியை உடைத்து தனி கட்சியை ஆரம்பித்து அதில் முதல்வராக இருந்தார். அன்றைக்கு கலைஞர் கருணாநிதியினுடைய முக்கியமான மனநிலை என்னவென்றால், நிச்சயமாக நமக்கு இவர் தலைவராகி விடுவார், நாம் தலைவராக இருக்க முடியாது என்று எண்ணினார். ஆனால் திராவிடர் கழகத்திலிருந்து அவர் கட்சியை விட்டு நீக்குவதாக அறிவித்தார். அவர் தலைவராவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகிறதுக்கு இதுதான் வழி என்று திட்டம் தீட்டினார். அந்த திட்டத்தில் எம்ஜிஆர் அவர்கள் வெளியே வந்து தனி கட்சி ஆரம்பித்தவுடன் அவர் தலைவராகிவிட்டார். பொதுவாக சொல்வார்கள், தலைமையோடு இரு, இல்லை என்றால் தலைவராயிரு என்று. இதை புரட்சி தலைவர் நிரூபித்தார். மேலும் இது சம்பந்தமான மற்ற தகவல்களை, புரட்சித் தலைவர்களின் அருமை பெருமைகளை நாளை அறிவிப்போம். நன்றி, வணக்கம்.